ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலில் வீடியோ வருது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு வந்து உடம்பு பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுனா கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகுது. அப்படியே தூக்கம்லாம் இப்போ முன்னைக்கு இப்போ நல்லா தூங்குறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த தலை சுற்றல் மட்டும் லைட்டாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் சரியாயிடும்னு நம்புகிறோம். இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் கேப்பில் வந்து நம்ம வீட்டில் நிறையா நடந்துடுச்சு. அதெல்லாம் அப்படியே உங்கள்கிட்ட தெரியப்படுத்தலான்னு தான். அதில் மிகப்பெரிய மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வச்சுருந்த காளை மாடை வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் விற்றுட்டாரு. அதெல்லாம் அந்த டைம்லேயே சொல்ல முடியல. அப்போல்லாம் நமக்கு உடம்பு ரொம்ப முடியல, அதனால் நம்ம எடுத்து போடவும் முடியல. ஸோ அந்த மாட்டை விற்றுட்டு இப்போ புதுசாக வாங்கியிருக்காங்க. அப்பாவுக்கும் விருப்பம் இல்லை, அண்ணன் பிடிவாதத்தால் விற்றாச்சு. எவ்வளோ பேர் சொல்லியிருந்தீங்க இந்த மாடு அழகாக இருக்குது விற்காதீங்கன்னு, அதையும் மீறி விற்றுட்டான். அந்த டைமில் எனக்கு உடம்பு ரொம்ப முடியாத காரணத்தால் அந்த வீடியோவில் காட்ட முடியல. இப்போ அந்த மாடை விற்றுட்டு இப்போ புதுசாக வாங்கியிருக்க காளை மாட்டை காட்டுறோம் பாருங்கள். அது இப்போ காட்டுட்டாப்பா?
ஆ
சொல்லுப்பா.
அதான் மக்களே, அந்த மாட்டை விற்கக்கூடாதுன்னு பார்த்தா விற்றுட்டோம். அதை வந்து அதுக்கு பிறகு இந்த மாட்டை வாங்கியிருக்கோம். இப்போ அவன் ஆசைப்பட்ட மாடு இது, நான் ஆசைப்பட்ட மாடு அது. ஆனால் இப்போ இதுவும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது பழக்க வழக்கத்துக்கு எல்லாமே.
அப்பாவே பயந்து பயந்து தான் பிடிக்கிறாரு, மாடு கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால.
சும்மா அது ஈ அடிக்க அடிச்சா கூட முட்டி பிடிதான்னு ஒரு பழகணும்ல, இன்னும் ஒரு 10 நாள் ஆகணும். பழகிட்டா அப்புறம் நல்லா பிடிக்கலாம். யாருனாலும் எல்லாம் பழகிக்கணும். அந்த மாட்டையும் நாங்கள் சந்தைக்கு ஏற்றி போனோம், அங்கே விற்கல. ஆனால் அங்கே விற்கக்கூடாது அப்படின்னு பார்த்தா அதே மாதிரி இங்கே வந்து கிராமத்துலேயே நம்மளாட்டம் வளர்ப்புக்கு நல்லா வீட்டில் வச்சு வளர்க்குற ஆள் சொந்தக்கார இடத்துலேயே கொடுத்தாச்சு, தெரிஞ்ச இடத்துல. அது ஃபோன் அடித்து கேட்டால் அதெல்லாம் மாடு நல்லா இருக்கே, நல்லா வச்சுருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு இதை வாங்கியிருக்கோம். இது இருக்கும் இன்னும் 2 வருஷத்துக்கு கூட.
நல்லா இருக்கு மாடு.
மாடு நல்லா இருக்கான்னு பாருங்கள். கொம்பு தான் பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்குது கிட்ட போ. முட்டாதுன்னு தான் சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கோம் தெரிஞ்ச இடத்துல.
முட்டாது, ஆனால் கிட்ட போனோம்னா
வீட்டில் நின்ன மாடு தான், ஒரே வீட்டில் 4 வருஷம் நின்ன மாடு இது. ரொம்ப நீ கிட்ட போகாதா, நீ என்னைக்கு போயிருக்க மாட்டுக்கிட்ட?
நான் பயந்து தான் போகிறேன், காட்டுறதுக்காக போகிறேன். மேய்ச்சலுக்கு ஈவினிங் சாயந்தரம் நேரத்தில் வந்து ஓட்டிகிட்டு வந்ததுனால மேய்ச்சலுக்கு வந்து நிற்கிது.
அது மேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம வந்து வீட்டு ஓட்ட போகிறான் வந்து நிற்கிது. கட்டிவிட்டு அண்ணாண்ட போனால் தான் மேயும். போ, கொஞ்சம் நேரம் போ, இன்னும் கொஞ்சம் நேரம் அறுவாடு பிடிச்சதையும்
விற்கணும் விற்கணும் விற்கணும்னு விற்றுவிட்டு இந்த ரெண்டு மாட்டையும் வாங்கியாச்சு.
இது நல்லா தான் இருக்குது. என்ன அதோட ஒரு 2 வருஷம் மூத்த மாடு.
மாடு பெருமாடு.
அது இருந்தால் இன்னும் 2 வருஷத்தில் இதே மாதிரி வந்துடும். அதுவும்
மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்மலாம் பிடிக்க முடியாது. அந்த மாட்டை கூட பிடிச்சி அவுத்து தண்ணி காட்டி கட்டி போவேன். இதெல்லாம் பார்த்தா உயரமும் கொஞ்சம் பெருசாக இருக்குங்கிறனால நம்மளாம் கிட்ட போகவே யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
வைக்கலாம் வண்டியில் ஆளுலாம் நீ பாட்டு போய் பிடிச்சி தண்ணி காட்டு, தண்ணி காட்டி தீனி போட்டாக்கா ஆஹா நம்ம ஆளுன்னு நினச்சிக்கும். யோசிக்கிறேன்.
அது எனக்கு வாங்கின நாள்லேருந்து உடம்பு சரியில்லையா, இன்னும் நான் அதுக்கிட்ட போகவே இல்லையா. நம்மளெல்லாம் பார்த்தா கொம்பாட்டி இப்படி சீறிட்டு தான் வருது.
ஈராது
அப்படியே மக்கள்கிட்ட சொல்லியாச்சுப்பா அந்த மாடு விற்றுட்டோம்னு.
இந்த அடுத்தது வாங்கியாச்சு. இந்த மாடும் பரவாயில்ல நல்லா இருக்கான்னு கேளு.
அந்த மாடு நல்லா தான் இருக்குது. ஆனால் அதை தான் வந்து நிறையா மக்கள் வந்து விற்க வேணாம் அப்படின்னு தான் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க.
அது நல்லா இள மாடு, வயசு கம்மி. இது அதோட ஒரு 2 வயசு மூத்த மாடு. அதனால் அது சிவப்பு வெள்ளையாக இருந்தால் பார்த்தா கலர் நல்லாயிருக்கும். இது ரெண்டும் வெள்ளையாக இருக்குது, அவ்வளோதான்.
எங்களுக்கு விற்கக்கூடாதுன்னு ஆசை.
ஆனால் வண்டிலாம் ஓட்டிட்டோம்னா கிட்டு கிட்டுன்னு போகுது இது.
இது
அதுவும் போணுச்சு. இருந்தாலும் இது பரவாயில்ல, நல்லா ஷூட்டிங்காக இருக்குது.
அதான் மக்களே, இதான் இப்போதைக்கு நம்ம வீட்டில் அப்டேட் நடந்திருக்கு. ஆனால் நிறையா நடந்திருக்கு. நான் வீடியோவே வந்து போட வேணாம் அப்படின்னு தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். இதையும் விட்டுட்டு என்னடா பண்ணுவேன் அப்படின்னு அம்மாலாம் திட்ட ஆரம்பிச்சிருச்சு. உடம்பு சரியில்லை தான், அது எப்போ சரியாகும்னு யாரு கண்டா, அதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்க முடியுமா, நீ வீடியோ போடு அப்படின்னு அம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
உடம்புலாம் சரியாகும்.
அப்படின்னு
உடம்பு சரியாகாமல் என்ன பண்ணுது, போய் பார்க்குற இடத்த பார்த்தா சரியாகாது. இப்போ நல்லா இருக்கா இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம்
இப்போதைக்கு கொஞ்சம் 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 தான் நல்லா இருக்குது. ஏன்னா இத்தனைக்கும் எம்ஆர்ஐ ஸ்கேன் போயிருந்தோம். அங்கே எடுத்துகிட்டு ஒரு அமௌண்ட்டு நல்லா பல்காக போட்டாங்க. போட்டுட்டு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாங்களா. அப்பா ஒன்றும் சொல்கிறது ஒன்றும் இல்லைங்கிறதுக்கே இவ்வளோ பிடுங்கிட்டாங்களா அப்படிங்கிறாரு.
அப்புறம் என்ன பண்ண, ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்கிறதுக்கே அவ்வளோ அமௌண்ட்டு. இன்னும் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நான் எவ்வளோ கேட்பாங்க.
அது என்ன, அதுக்கும் தான் டேப்லெட் எழுதி அதுக்கு ஒரு மாத்திரை எல்லாம் ஓரளவு இப்போ காட்டிட்டு தான் இருக்கோம் நல்ல ஹாஸ்பிட்டலாக. என்ன சொல்கிறாங்கன்னா இஎன்டி டாக்டரை ஒரு டைம் பாருங்கங்கிறாங்க. காதில் வலி இருந்தால் கூட தலைவலி வரும், காதுக்குள்ளே ஏதோ இதாக இருந்ததுன்னா வலி வரும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் தான் காட்டுறோம்.
போயிட்டு வா, நாளை மறுநாள் போய் 2 நாள் ஒரு நாளைக்கு காட்டு வா.
இன்றைக்கி இல்லை நாளைக்கு போகலாம்.
நான் தான் வரணுமா?
நீ தான் வரணும், அப்புறம் வண்டியில் போனால் மயக்கம் வருதுல்ல.
சரி சரி.
சரிங்க மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேப் விடாமல் அப்படியே வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மாத்திரை மருந்து கூட செலவுக்கு ஆகும் அப்படி சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. சரி மக்கள்,
மாத்திரை மருந்து தலைவலி தைலத்துனாலும் ஆகட்டும். ஒரு வீடியோவுக்கும் தலைவலி தைலத்துக்கு ஆகுது உனக்கு.
சரி நம்ம மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இது சொல்லுப்பான்,
இடையில வந்து வராமல் இருந்ததால் வருத்தப்படாதீங்க. இரும வந்து தொடர்ந்து பையன் இருக்கட்டும்.
அவங்க ஏன் வருத்தப்படணும்?
என்ன அந்த அப்பன் 3 வீடியோ போட்டானோ இப்போ போட காணும்னு எத்தனை பேர் என்னை போகிறப்ப கேட்குறாங்க.
ஓ, அவங்களுக்கு சொல்கிறியா? ஆ சரி
அதனால் நம்ம பையன் இடையில இடையில வீடியோ போட ஆரம்பிச்சிட்டான். இது மாதிரி போட்டுக்கிட்டு இருப்பான் தொடர்ந்து. ஆஸ்பத்திரி போனாலும் இந்த ஆஸ்பத்திரி போயிருங்கன்னு சொல்லியா வீடியோ போட்டுருவோம் போ.
சரிங்க மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
நிற்கிட்டோம், அப்புறமா இன்னும் ஒரு மேட்ச் வந்து பிடிச்சிக்கலாம்.
ம், நைட்டுங்கிறியா?
கொஞ்ச நேரம் நிற்கிட்டோம், ஆனால் அந்த ஓட்டு வருவான்.
சரி, நான்
நம்ம பிள்ளை தூக்கிட்டு போய் ஆட்டுக்கு ஓட்டிட்டு குளிக்கணும் முன்னாடி.
ம். அவன் இருட்டோட தான் வருவான்.
வீட்டோட தான் அந்த ஓட்டு வரணும். இப்போ வந்து அங்கே என்ன பண்ணுது?
சரி.
நம்ம ஆள் இருந்தால் மேயாது. நம்ம ஆள் மேலே போனால் தான் ஏதாச்சும் கடிச்சிட்டு வரணும். ஆள் இருந்தால் வீட்டுக்கு ஓட்டிட்டு வரான்னு போ, கிட்ட போனோன்னே அது பார்க்குது ஆளை, நம்மளை கொண்டுட்டு போ வீட்டுக்கு போகல அப்படின்னு.
அது
அது நம்ம பேசினா அது பேசலை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா எங்கே நான் வர்றதில்லையா நீ மட்டும் போகிற அப்படிங்கும். மாட்டுக்கு வந்து ஒரே ஒரு அறிவு தான் கம்மிங்கிறாங்க, ஆனால் ஒரு அறிவு கூட இருக்குது.
ம்.
பேசினாக்கா வம்பிழுத்து போடுவோம் யாராச்சும். பேசாமல் இருக்குது தான் நம்ம சொன்னதை கேட்டுக்கிட்டு இருக்கு.